வணக்கம், நான் உங்கள் உப்பேலூர் கருப்பசாமி. தும்பப்பூவும் சிவபெருமானும் நம்மேல் இருக்கக்கூடிய எவ்விதமான பிரச்சனைகளும், நம்மேல் இருக்கக்கூடிய சகலவிதமான பிணிப்பீடையும், நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகலவிதமான பீடை பிணியும், இது அனைத்தையுமே ஒரு பூவை கொண்டும் நாம் சரி செய்யலாம். அந்த பூ என்ன பூ அப்படின்னா, நம்ம தும்ப செடியிலேருந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான மலர் தும்பப்பூ அப்படி என்று அதை வந்து சொல்வார்கள். அந்த தும்பப்பூவை கொண்டு நம் மேல் இருக்கக்கூடிய பிரச்சனையை நாம் எப்படி சரி செய்வது அப்படின்னக்கூடிய ஒரு அற்புதமான கேள்விக்கு உண்டான பதிலை தான் இந்த வீடியோவில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நம் மேல் இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷ பிரச்சனையும் சகலவிதமான பிணி பீடை பிரச்சனையும் எதிரிகளால் ஏவப்பட்ட ஏவல் பில்லி சூனியம் சார்ந்த பிரச்சனையும் நம் வீடுகளிலே இருக்கக்கூடிய சகலவிதமான தோஷ பிரச்சனையும் மறுபடியும் எதிரிகளால் செய்யப்பட்ட ஏவல் பில்லி சூனிய பிரச்சனையும் இந்த தும்பப்பூவின் மூலமாக, இந்த தும்ப செடியின் மூலமாக முற்றிலும் நாம் சரி செய்யலாம். அதை எவ்வாறு நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற பயன்பாட்டு முறையும் தும்ப செடியின் குண அதிசயத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தும்ப செடி என்பது அனைத்தையுமே வந்து விரட்டக்கூடியது. எப்பேற்பட்ட கெட்ட விஷயங்கள் எதாக இருந்தாலும் அது விரட்டிடும். எப்பேற்பட்ட கெட்ட விஷயம் இருந்தாலும் அது வந்து விரட்டி விரட்டி விட்டுடும், அவ்வளோதான். அது நல்லவன் ஓட்டாக இருந்தாலும் சரி தான், கெட்டவன் ஓட்டாக இருந்தாலும் சரி தான். அதுக்கு வந்து நல்லவன் கெட்டவன் அப்படின்லாம் தெரியாது, நல்லது கெட்டது மட்டும்தான் தெரியும். நல்லவன் கெட்டவன் என்பது வேறு, நல்லது கெட்டதுன்றது வேறு. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அது வந்து விரட்டிடும். அது யாரை அந்த தும்பை செடி எடுத்து யார் சரியாக பயன்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அந்த பிரச்சனையை சரி பண்ணிடும். நான் பண்ணாலும் சரியாகும், என்னைய கெடுக்கிறவன் அந்த விஷயத்தை கரெக்டாக செஞ்சாலும் அது சரியாயிடும். மூலிகை கிட்ட இருக்கக்கூடிய ஒரு தன்மை இதுதான். அதுக்கு நல்லவன் கெட்டவன்லாம் தெரியாது, நல்லது கெட்டது தெரியும். அதாவது அதுக்கு தொந்தரவு கொடுக்க, அது ஒரு இடத்துல கொண்டு போயிட்டு போகிறோம்னா அதுக்கு தொந்தரவாக இருக்கிற விஷயத்த அது வெளியேற்றிடும்.
அதுக்கு தொந்தரவு கொடுக்குற விஷயங்கள் அங்கே இருந்தால் அது வெளியேற்றிடும். அப்படின்னா அதுக்கு எந்த இடத்துல அந்த செடி எடுத்து போயிட்டு நம்ம வைக்கிறோமோ, அதாவது வீடுகளில் இப்போ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை நல்லா நச்சு எடுக்கணும். ஒரு அம்மிக்கல்லையோ இல்லை மிக்சிலேயோ, பெரும்பாலும் நம்ம மிக்சியில் போடக்கூடாது. இப்போ பெரும்பாலும் மிக்சி அப்படின்றது தான் அதிகமாக இருக்குது. அந்த அம்மிக்கல்லோ அந்த ஆட்டுக்கல்லோன்றதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு விதத்தில் கையால் கூட நல்லா நல்லா அதை நம்ம நல்லா நசுக்கி நல்லா நசுக்கி நம்ம அந்த சாறை எடுத்து ஒரு பசுமாட்டு கோமியத்தும் கூட நம்ம இந்த சாறை வந்து கலந்துடணும். கலந்துட்டு அதுவும் கூட சிறுகு வெண்கடுகு அதையும் நல்லா நச்சு எடுத்துடணும். உலக்கையிலையோ இல்லை ஏதோ மிக்சிலேயோ ஏதோ ஒரு ஆட்டுக்கல்லையோ போட்டு எப்படி உடைக்க முடியுமோ அதை நல்லா உடச்சிருங்க. சரிங்களா? உடச்சிருங்க. அதுவும் கூட ஓமம் கொஞ்சம் கலந்துக்குங்க. ஓமத்தை கொஞ்சம் கலந்துக்குங்க. இது மூன்றையுமே நீங்கள் எடுத்துக்கணும். எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கங்க. ஓமம், வெண்கடுகு, தும்ப செடி, இது மூணுத்தையுமே எடுத்து பசுமாட்டு கோமியத்தை கூட இது மூணுத்தையுமே கலந்துக்குங்க. கலந்து அடிக்கடிக்கு எங்கள் வீட்டில் வந்து அமானுஷ்ய சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, எந்த காரியமுமே விலகலை அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து இதை தெளிச்சிக்கினாங்க. தெளிச்சிக்கின்னு வந்தீங்க அப்படின்னா அந்த வீட்டில் எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கட்டுகளாக இருந்தாலும், எப்பேற்பட்ட மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனை கோளாறாக இருந்தாலும் இது அறவே முற்றிலுமே சரியாயிடுங்க. அறவே முற்றிலுமே இந்த அற்புத மூலிகையை வச்சு நீங்கள் சரி பண்ணிடலாம். ஏனென்றால் அந்த தும்ப செடியில் இருக்கக்கூடியது தும்பம்மா தேவி என்ற ஒரு தெய்வம் அதில் குடிகொண்டு இருக்குது. அந்த தும்பம்மா தேவின்றது வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சகல விதமான பிணிப்பிடியுமே விலக்கி கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே நிம்மதியாக நிகழ்த்தி கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட சக்தி படைச்சது தான் இந்த தும்ப செடி. இதில் மருத்துவமும் இருக்குது. மருத்துவத்தை நான் இன்னும் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போதைக்கு மக்கள் பிணிப்பிடி இல்லாத வாழறதுக்கு உண்டான விஷயத்தை தான் நான் சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இந்த தும்ப செடியை சாரை வச்சு இந்த மாதிரி முறையில் நீங்கள் பயன்படுத்தி நம்ம வீட்டில் நம்ம தெளிக்கும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அமானுஷ்ய பிரச்சனைகள் வந்து சரியாயிடுது. இதை என்னைக்கு இந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு தான் நீங்கள் வந்து செய்யணும். புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை சுக்கிரவாரம் பார்த்து செய்யுங்க.
புதன்கிழமை அன்றைக்கி சுக்கிரவாரம் பார்த்து இந்த மூலிகையை பயன்படுத்தி நீங்கள் செய்யுங்க. சிவாலயத்துக்கு வந்து நிறைய பேர் வந்து தும்ப பூ வந்து எடுத்துக்கின்னு போயிட்டு அர்ச்சனை பண்ணுறீங்க, வாஸ்தவம் தான். அப்படி இருந்தும் நிறைய பேருக்கு நிறையா சிக்கல்கள் வந்து தீராதான் இருக்கும். எப்படி நம்ம அந்த சிக்கலை நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்னா, புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கின்னு போங்க. அந்த தும்ப செடியிலேருந்து அந்த தும்ப பூவை எடுத்துக்கங்க. எடுத்துக்கின்னு போகும்போது இருபத்தோரு தடவை உங்கள் தலையை நீங்கள் சுற்றிக்குங்க. உங்கள் உடம்புல ஏதாச்சும் பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அப்போ இருபத்தோரு முறை சுற்றி சொல்லும் போதே சுற்றி எடுங்க. என் உடம்புல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது ஐயா, என் உடம்புல இருக்கக்கூடிய பிணிப்பிடையெல்லாம் தீங்கணும், என் உடம்பு கை காலெல்லாம் குத்தலும் குடைச்சலுமா இருக்குது, இரவுல தூக்கம் வர மாட்டேது, உனக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை சொல்லுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டை ஒரு இருபத்தோரு முறை நீங்கள் சுற்றி எடுத்து எடுத்து போயிட்டு சிவாலயத்தில் கொண்டு போய் கொடுங்க, இதை சாமி மேலே போடுங்க அப்படின்னு புதன்கிழமை சுக்கிர ஓரையோ செவ்வாய் ஓரையோ ரெண்டு ஓரையில் எதனா ஒரு ஓரையில் கொடுத்து சிவன் மேலே அந்த தும்பப்பூவை போடும்போது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் முற்றிலுமாக சரியாயிடும். புதன்கிழமையில சென்றால் மட்டும்தான் இந்த தும்பப்பூவுக்கு உண்டான பலாபலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நம்ம பிரச்சனையை சரி பண்ணுறது முக்கியம் கிடையாதுங்க. அதை எந்த வழிமுறையில் சரி பண்ணணுமோ அந்த வழிமுறையில் சரி பண்ணுங்க, சரிங்களா? இந்த இந்த மாதிரி முறையில் நீங்கள் கையாளும் போது உங்கள் பிரச்சனையை வந்து நூறு மடங்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிங்கன்னு வருவீங்க. உங்கள் பிரச்சனையில இருந்தும் ஆயிரம் மடங்கு நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. அதன் பிறகு ஒரு இயல்பான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். உடம்புல இருக்கக்கூடிய பிணிப்பிட போயிடும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிணிப்பிட போயிடும். அனைத்து விதமான பிணிப்பிடையும் விலகி நல்ல ஆரோக்கியமாக வாழ்வீங்க. எந்த விதத்துலையும் உங்களுக்கு பிரச்சனைகளும் குழப்பங்களுன்றது நம்ம வீட்டில் இருக்காது. அடுத்தடுத்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அடுத்தடுத்து இதே முறையை நீங்கள் கையாண்டு இந்த பிரச்சனையை வந்து பரிபூர்ணமாக நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். இதுதான் இந்த தும்பம்மா பூவில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். புதன்கிழமை பயன்படுத்துங்க. தும்பப்பூவை புதன்கிழமை அன்னைக்கு பறிச்சுப்பாங்க. புதன்கிழமை அன்னைக்கு உங்கள் பிரச்சனையை சொல்லி சிவாலயத்தில் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். உங்களுடைய பிரச்சனை முற்றிலும் சரியாயிடும். இன்னும் மென்மேலும் இதை மாதிரியான அற்புதமான மூலிகை விஷயம் சார்ந்த தகவலை உங்களுக்கு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். எம்பெருமானுடைய அருளாசைப்படியும் உப்பேலூர் கருப்புசாமியினுடைய அருளாசைப்படியும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்ப துன்பங்கள் எல்லாம் காத்தோட காத்தா கலந்து அனைத்து விதமான பிரச்சனையும் முடிஞ்சு அல்லாமுள்ள எம்பெருமானுடைய அருளாசையால் மென்மேலும் நல்ல முறையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழுங்க. நன்றி, வணக்கம்.